கர்த்தருடைய கட்டுப்பாட்டில் தான் எல்லாம் இருக்கிறது என்பதை கர்த்தர் நமக்கு உணர்த்துவதற்கான ஒரே வழி நம்மால் கட்டுப்படுத்த முடியாத சூழலில் நம்மை வைப்பதுதான். The only way God can show us He is in control is to put us in situations we cannot control. அருமையான தேவ ஊழியர்களே, தேவ ஜனங்களே, உங்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துதல்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை செப்பனியாவின் புத்தகம் மூன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வார்த்தையிலிருந்து வாக்கியத்திலிருந்து நமக்கு வருகிறது. என்ன அந்த வார்த்தை சொல்லுகிறது? கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய். ஜெபம் செய்வோமா? அன்பின் பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் எங்கள் நடுவில் இருக்கிறீர், ஆக்கினைகளை அகற்றுகிறீர், சத்துருக்களை விலக்கினீர். இந்த வார்த்தைகளை வாசித்தோம். எல்லாவற்றுக்கும் மேலாக கர்த்தர் எங்களோடு இருக்கிறீர் என்ற வார்த்தை எங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கிறது. இந்த காணொலியை பார்க்கிறவர்கள், கேட்கிறவர்கள் எல்லாருமே ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமாக ஜெபிக்கிறோம். இந்த வார்த்தையை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். அருமையான தேவ ஊழியர்களே, தேவ ஜனங்களே, இந்த வாக்குத்தத்த வார்த்தை என்ன சொல்லுகிறது? கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துங்கள். Glory to Jesus. இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய். சரி, இந்த செப்பனியாவின் புத்தகத்தை யார் எழுதினார்கள்? இந்த புத்தகத்தை எழுதினவர் எசேக்கியாவின் மகனாகிய அமரியா, அமரியாவின் மகனாகிய கெதலியா, கெதலியாவின் மகனாகிய கூஷின் குமாரனாகிய செப்பனியா எழுதினது. முதல் வசனம் அப்படித்தான் சொல்லுகிறது. ஏன் இதெல்லாம் சொல்றாங்க? ஹிஸ்டரி, இது கதை அல்ல, நடந்த சம்பவம்.
அதை ப்ரூவ் பண்றதுக்காக தான் இந்த எவிடன்ஸ் எல்லாம் அவங்க சொல்லி இருக்கிறாங்க. பாருங்க என்ன அழகா சொல்லி இருக்கிறாங்க. எசேக்கியாவின் குமாரனாகிய அமரியா, அமரியாவின் குமாரனாகிய கெதலியா, கெதலியாவின் குமாரனாகிய கூஷின் குமாரனாகிய செப்பனியாவுக்கு கர்த்தரால் உண்டான வார்த்தை. அதுதான் இந்த வாக்குத்தத்த வசனமாக இருக்கிறது. பாருங்கள், இந்த செப்பனியா யூதேயா நாட்டு மக்களுக்கு எதிராக தீர்க்க தரிசனத்தை உரைக்கிறதை பார்க்கிறோம். ஏறக்குறைய கிமு அறுநூத்தி நாற்பதில் இருந்து அறுபத்தி ஒன்பதிலே எழுதப்பட்ட புத்தகமாக இது இருக்கிறது. இந்த நாட்களிலே அந்த செப்பனியா என்பவர் யூதேயாவை சுற்றிலும் இருந்த நாடுகளுக்கு தீர்க்க தரிசனம் உரைக்கிறார். யூதேயாவிற்கும் தீர்க்க தரிசனம் உரைக்கிறது எல்லாம் பார்க்க முடிகிறது. இந்த யூதா தேசத்துக்கு எதிராக அவர் தீர்க்க தரிசனம் உரைக்கும் பொழுது அவர் வடக்கு ராஜ்யமாகிய எருசலேம் அழிவுக்குள்ளானதையும் அவர்கள் சிறைப்பட்டு போனதையும் சொல்லியும் இந்த ஜனங்கள் ஆண்டவருடைய வார்த்தை கேளாமல் இருக்கிறதை இந்த புத்தகத்திலே நாம் பார்க்க முடிகிறது. ஆனாலும் மனம் திரும்பி வருகிறவர்கள் மீது ஆண்டவர் ஆசீர்வாதத்தை உரைக்கிறார். ஆச்சரியமான வாக்குத்தத்த வார்த்தையை உரைக்கிறார். அவர்களை உற்சாகப்படுத்துகிறார். அந்த சூழலில் தான் இந்த வார்த்தை வருகிறது. அதன் ஒரு பகுதியைத்தான் நாம் இப்பொழுது வாக்குத்தத்தமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அருமையான தேவ ஊழியர்களே, தேவ ஜனங்களே, கர்த்தருடைய கட்டுப்பாட்டில் தான் எல்லாமே இருக்கிறது என்பதை கர்த்தர் நமக்கு உணர்த்துவதற்கான ஒரே வழி நம்மால் கட்டுப்படுத்த முடியாத சூழலில் நம்மை வைப்பதுதான். திரும்பமாக சொல்லுகிறேன், கர்த்தருடைய கட்டுப்பாட்டில் தான் எல்லாமே இருக்கிறது என்பதை கர்த்தர் நமக்கு உணர்த்துவதற்கான ஒரே வழி நம்மால் கட்டுப்படுத்த முடியாத சூழலில் நம்மை வைப்பதுதான். எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சுன்னு தெரியல. Let me say in English, the only way God can show us He is in control is to put us in situations we cannot control. The only way God can show us He is in control is to put us in situations we cannot control. எத்தனை பேர் எவ்வளவு பிரச்சனைகள்ல இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. நீங்கள் குடும்ப சூழலில், தனிப்பட்ட வாழ்க்கையிலே, ஊழிய வாழ்க்கையிலே பலவிதமான போராட்டங்களை சந்தித்துக் கொண்டிருக்கலாம், பிரச்சனைகளை எதிர்கொண்டிருக்கலாம். நீங்கள் மனம் திரும்பி ஆண்டவரிடத்தில் வரும்பொழுது கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றுகிறார், உன் சத்துருக்களை முறியடிக்கிறார். கர்த்தர் உன்னோடு இருக்கிறார், தீங்கை காண மாட்டாய். உன் சத்துருக்கள் உனக்கு எதிராக ஒரு வழியாய் வந்தாலும் ஏழு வழியாய் ஓடி போவார்கள். உனக்கு எதிராக உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் வாய்க்காமலே போகும். காரணம் என்னையா? கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார், கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். ஹல்லேலூயா.
அப்படியே அறிக்கை பண்ணுங்களேன். கர்த்தர் என் ஆக்கினைகளை அகற்றினார். சொல்லுங்க, கர்த்தர் என் ஆக்கினைகளை அகற்றினார். கர்த்தர் என் சத்துருக்களை விலக்கினார். கர்த்தர் என் சத்துருக்களை விலக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் என்னோடு இருக்கிறார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் என்னோடு இருக்கிறார். நான் இனி தீங்கை காண்பதில்லை. நான் இனி தீங்கை காண்பதில்லை. இவ்வளவுதான் வாக்குத்தத்தமே. பெரிய வாக்குத்தத்தம், ஆசீர்வாதமான வாக்குத்தத்தம். ஜெபம் பண்ணுவோமா? பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த அருமையான வார்த்தைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் கொடுத்த வார்த்தை மிகவும் அற்புதமான வார்த்தையாக இருக்கிறது. இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உங்களோடு இருக்கிறீர். இது நாங்கள் புரிந்து கொண்டு வாழ உதவி செய்யும். எங்கள் ஆக்கினைகளை, தண்டனைகளை அகற்றுகிறதற்காய் ஸ்தோத்திரம். எங்களுக்கு விரோதமாய் செயல்படுகிற எதிரிகளை முறியடிப்பதற்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் இனி தீங்கை காண மாட்டோம் என்று விசுவாசிக்கிறோம். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் கூட இந்த காணொலி பார்க்கிற கேட்கிற ஒவ்வொருவரும் இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் தான் என்னுடைய தேவன், அவர்தான் என்னுடைய கர்த்தர், அவர்தான் என் வழி, அவர்தான் என் இரட்சகர் என்பதை புரிந்து கொள்வார்களாக. ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.